வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜேந்திரன் பேசுகிறேன். ப்ளஸ் டூ படித்தவர்களுக்கு ரயில்வேயில் கிளார்க் டைபிஸ்ட் பணிகள், காலியிடங்கள் மூணாயிரத்தி ஐம்பத்தி எட்டு. முழுமையான செய்தியை காண்போம். இந்திய ரயில்வேயில் காலியாக உள்ள கிளர்க் அண்ட் டைபிஸ்ட் பணிகளுக்கு மூணாயிரத்தி ஐம்பத்தெட்டு பேர் தேர்வு செய்யப்பட உள்ளனர். இதற்கு தகுதியானவர்கள் விண்ணப்பிக்கலாம். இது பற்றி விவரம் வருமாறு: Centralised Employment Notice number zero ஏழு ஸ்லாஷ் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. பணியின் பெயர், காலியிட காலியிடங்கள், சம்பளம், வயது விவரம் அட்டவணையில் கொடுக்கப்பட்டுள்ளது. ஒன்று, Commercial cum ticket clerk and train clerk பணிகளுக்கு குறைந்தது ஐம்பது சதவீத மதிப்பெண்களுடன் ப்ளஸ் டூ தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். எஸ்சி, எஸ்டி, பிடபிள்யூடி பிரிவினர்கள் தேர்ச்சி பெற்றிருந்தால் போதும். இரண்டு, Accounts clerk cum typist and junior clerk cum typist பணிகளுக்கு குறைந்தது ஐம்பது சதவீத மதிப்பெண்களுடன் ப்ளஸ் டூ தேர்ச்சி பெற்று கம்ப்யூட்டரை பயன்படுத்தி ஆங்கிலம் அல்லது ஹிந்தியில் தட்டச்சு செய்யும் திறன் பெற்றிருக்க வேண்டும். எஸ்சி, எஸ்டி, பிடபிள்யூடி பிரிவினர்கள் மற்றும் பொது ஓபிசி பிரிவைச் சேர்ந்த பட்டதாரிகள் ப்ளஸ் டூ தேர்ச்சி பெற்றிருந்தால் போதும். தேர்ந்தெடுக்கப்படும் முறை: ஆன்லைன் முறையில் நடத்தப்படும் எழுத்துத் தேர்வில் பெறும் மதிப்பெண்கள், தட்டச்சு திறன், கம்ப்யூட்டரில் பணிபுரியும் திறன், சான்றிதழ்கள் சரிபார்த்தல், மருத்துவ பரிசோதனை அடிப்படையில் தகுதியானவர்கள் பணிக்கு தேர்வு செய்யப்படுவர். எழுத்துத் தேர்வில் general intelligence, reasoning, maths, general awareness போன்ற பிரிவுகளிலிருந்து கேள்விகள் கேட்கப்படும். கேள்விகள் ப்ளஸ் டூ தரத்தில் இருக்கும். ஆன்லைன் எழுத்துத் தேர்வு இரண்டு கட்டங்களாக நடைபெறும். இரண்டு தேர்வுக்கான பாடத்திட்டம், மதிப்பெண் விவரம் இணையதளத்தில் கொடுக்கப்பட்டுள்ளது. எழுத்துத் தேர்வில் ஆங்கிலம், ஹிந்தி, தமிழ் ஆகிய மொழிகளில் கேள்விகள் கேட்கப்படும். எழுத்துத் தேர்வு நடைபெறும் தேதி, இடம் பற்றிய விவரங்கள் இ அட்மிட் கார்டு மூலம் தகுதியானவர்களுக்கு தெரிவிக்கப்படும். எஸ்சி, எஸ்டி, ஓபிசி, பிடபிள்யூடி பிரிவினர்களுக்கு ரயில்வே விதிமுறைப்படி வயது வரம்பு சலுகை மற்றும் இடஒதுக்கீடு வழங்கப்படும். தேர்வு கட்டணம்: S C, S T, minorities, ex serviceman, P W D, பெண்கள், திருநங்கைகள் ரூபாய் இரநூற்றி ஐம்பது.
பொது, ஓபிசி, இடபிள்யூஎஸ் பிரிவினர்களுக்கு ரூபாய் ஐநூறு. தேர்வு கட்டணத்தை ஆன்லைன் முறையில் செலுத்தவும். விண்ணப்பிக்கும் முறை: W W W dot R R B Chennai dot G O V dot in என்ற இணையதளம் மூலமாக இருபத்தி ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் தேதிக்கு முன் ஆன்லைன் முறையில் விண்ணப்பிக்கவும். மேலும் கூடுதல் விவரங்களுக்கு W W W dot Indian railways dot G O V dot in என்ற இணையதளத்தை பார்க்கவும். தகுதியுடைய நண்பர்கள் கொடுக்கப்பட்டுள்ள இணையதள முகவரியில் வேலை, வயது, தேர்வு கட்டணம், கல்வித் தகுதி, தேர்வு செய்யப்படும் முறை போன்ற அனைத்து தகவல்களையும் கொடுக்கப்பட்டுள்ள இணையதளங்களில் முழுமையாக தெரிந்து கொண்டு விண்ணப்பிக்கவும். தகுதியுடைய நண்பர்கள் வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளவும். வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன்.